ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செட்டிநாட்டு நண்டு கிரேவி நல்ல காரசாரமாக சூப்பராக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ்வில் வானல் வச்சுக்கோங்க. நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், 4 ஸ்பூன் மல்லி, அதை லைட்டாக வறுத்துக்கோங்க. இப்போது தேவையான அளவு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 20 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இதையும் வறுத்துக்கலாம். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா இது மாதிரி வறுத்ததுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. இதோட ஒரு மூடி தேங்காயும் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போது ஸ்டவ்வில் பாத்திரம் வச்சுக்கோங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சோன்னே ஒரு 2 பெரிய வெங்காயம் இது மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 3 தக்காளி இது மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். அதோடையே உப்பு போட்டுக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. இதோட 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். 2 கொத்து கருவேப்பிலை. எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நண்டு சேர்த்துக்கலாம். 1 கிலோ நண்டு சேர்க்குறேன். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போது வறுத்து அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். அதோடைய தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ஒரு 2 கப் வர அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா கலந்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வேக வச்சுருங்க. தண்ணி நல்லா வற்றி நண்டு நல்லா கிரேவியாகிடும். அந்த மாதிரி வந்தோடனே எடுத்துக்கலாம். கொத்தமல்லி தூவிக்கோங்க. மூடியை திறந்து திறந்து அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நல்லா சூப்பராக நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டினா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.